இளையராஜா அவர்கள் தலைமையில் அணிவகுத்திருக்கின்ற அன்புக்கினிய தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த நல் வணக்கத்தை உரித்தாக்கி, ஏழை எளிய மக்கள், உழைக்கின்ற மக்கள் வரும் ஒரு சாதாரண இயக்கம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பகுத்தறிவு பகவலர்கள் அறிவித்த இயக்கம் நீதி கட்சி. அந்த நீதி கட்சியினுடைய ஆட்சியில்தான் குலக்கல்வி முறை ஒழிக்கப்பட்டது. அனைவரும் அர்ச்சகராலாம் என்கின்ற ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஏழைய மக்கள், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு செல்ல முடியாது. நாட்டில் தமிழ்தாயின் வயிற்றிலே திராவிட இயக்கத்தில் திராவிட மாடலில் திராவிட தகப்பனுக்கு பிறந்தவன் அண்ணாமலை சொல்கிறான், அவனவன் தன் தன் குல கல்வியை குல தொழிலை பார்க்க வேண்டும். அப்படி குலத்தொழிலை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆலயங்களிலே நாம் செல்லக்கூடாது. பாசத்திற்குரிய தாய்மார்கள் மார்பிலே சேலை போடக்கூடாது. கால்களிலே செருப்பணிந்து அவர்கள் நடமாடும் வீதிகளிலே செல்லக்கூடாது. நாம் கட்டும் ஆலயத்தின் கருவறைக்குள் நாம் செல்லக்கூடாது. நாம் கும்பிட்ட தெய்வத்தை அவர்கள் வணங்க வேண்டும். புரிகிறதா உங்களுக்கு? இப்படியெல்லாம் அடிமைப்பட்டு கிடந்த அந்த அரசாங்க ஆட்சி இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த தேர்தலில் விரட்டி அடிக்கப்பட வேண்டும். இது சாதாரண.
வாக்களியுங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு,
நீ வேற ஏன்டா அந்த இது வைக்க
வாய்ப்பளியுங்கள்
சரி முடிஞ்சு சொல்லு. அந்த டைம் கரெக்ட் டைம் வந்து மனசு வந்துச்சு.
வீட்டின் திருமகள் கனிமொழிக்கென்று
பத்தொம்பது பத்தொம்போது முப்பத்தஞ்சு போட்டுக்கோயேன்.
ஒட்டப்பிடாரம் நகரில் வாக்கு சேகரிக்கிற வைபவத்திற்கு
சரி போதும்.
தலைமை தாங்கி சிறப்பித்திருக்கின்ற ஒட்டப்பிடாரம் தொகுதியினுடைய சுகதுக்கங்களை தீர்மானிக்க இமை மூடாமல் இயங்கி வருகிற கர்மயோகி சட்டப்பேரவை உறுப்பினர் என் சி சண்முகையா அவர்களே, இந்த தேர்தல் பிரச்சார வேள்வியில் என்னோடு வந்து கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் தம்பி டேவிட் செல்வின் அவர்களே, கழகத்தின் அங்கம் போன்ற செயற்குழுவில் அங்கம் வகிக்கிற தங்கம் சி எஸ் டி செந்தூர்மணி அவர்களே, பெரும் மதிப்பிற்குரிய டாக்டர் சுதானந்தன் அவர்களே, ஒன்றிய செயலாளரும் பஞ்சாயத்து தலைவருமான இளையராஜா அவர்களே, ஒட்டப்பிடாரம் யூனியன் சேர்மன் ரமேஷ் அவர்களே, தொகுதி குழு உறுப்பினர் ஆத்தூர் மாறன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தம்பி பால்துரை அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, என்று கருதினாலும் வழிநெடுக வாக்காளர்களை சந்தித்து வாக்கு அளிக்க வேண்டியதன் அவசியத்தை, கனிமொழி வெற்றி சரித்திரம் படைக்க வேண்டிய அவசியத்தை சுட்டிக்காட்டி உரையாற்றியதற்கு பிறகு கொஞ்சம் தாமதமாக ஒட்டப்பிடாரத்திற்கு வந்திருப்பதாகவே நான் உணர்கிறேன். ஒட்டப்பிடாரம் இந்திய துணைக்கண்டத்தின் விடுதலை வரலாற்றில் இந்தியாவின் விடுதலைக்காக ரெண்டு ஆயுள் தண்டனை பெற்ற வள்ளல் வ உ சி பிறந்த பூமி இந்த பூமி. எனக்கு தெரிந்து தமிழின் சிகரங்களை தொட்டு ஒரு வழக்கறிஞராக தொழில் நடத்தி இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தில் என்ஜின் ஓடி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய வல்லாதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வர நீல திரைகடலில் கப்பல் விட்டவன் ராஜராஜ சோழனுக்கு பிறகு எங்கள் வள்ளல் வ உ சி. மண்ணை காப்பதற்கு போராடி கடைசியில் மண்ணெண்ணெய் வியாபாரம் செய்து மடிந்த தியாக மறவன் பிறந்த மண்ணில் கால் வைக்கும் பொழுதே என்னுடைய குருதி சூடாகிறது, என்னுடைய உணர்வுகள் கொந்தளிக்கின்றன. நான் இதை சுட்டி காட்டுவதற்கு காரணம், வள்ளல் வ உ சி அடக்குமுறை சட்டத்தை ருசி பார்த்து சிறைச்சாலையில் செக்கிழுத்து அவர் பெற்று தந்த சுதந்திரத்திற்கு இன்றைக்கு பேராபத்து வந்திருக்கிறது. இந்த ஆபத்து களையப்பட வேண்டும் என்பதை விட இந்த ஆபத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வெட்டி சாய்ப்பதற்கு வாக்காளர்கள் தயாராக வேண்டும். இதுவும் ஒரு வகையில் ஃப்ரீடம் ஃபைட், இதுவும் ஒரு வகையில் சுதந்திர போர்தான். இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற, பத்தாண்டு காலமாக பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்ற பிஜேபி கட்சி இந்தியாவை இன்றைக்கு படு பாதாளத்தில் தள்ளியிருக்கிறது.
நான் மாலையில் ஒட்டப்பிடாரத்திற்கு போக வேண்டும், புதியம்புத்தூருக்கு போக வேண்டும், ஸ்பிக் நகருக்கு போக வேண்டும், புதுக்கோட்டைக்கு போக வேண்டும் என்று ஆயத்தமாகி நான் புறப்படுகிற வேளையில் ஏற்கனவே அருணாச்சல பிரதேசத்தில் நாற்பது ஊர்களின் பெயரை இன்றைக்கு சைனா தன்னுடைய மொழியில் மொழி மாற்றி விட்டான். இன்றைக்கு மீண்டும் நாற்பது ஊர்களை சீன மொழியிலே மொழிமாற்றம் செய்கிற வேலையை சைனா இன்றைக்கு பட்டவர்த்தனமாக அறிவித்திருக்கிறது. இது அநியாயம், இதை திரும்ப பெறுங்கள் என்று சொல்லுவதற்கு கூட இன்றைக்கு இருக்கிற பிஜேபி ஆட்சியில் இருக்கிற எவனுக்கும் முதுகெலும்பில்லை. இந்த தேசத்தை காட்டி கொடுத்தவர்கள் தான் அவர்கள். வ உ சி செக்கிழுத்தான், வ உ சி இந்த நாட்டில் மண்ணெண்ணெய் வியாபாரம் செய்தான், வ உ சி நீல திரைக்கடலில் கப்பல் விட்டார். அந்தமான் சிறையில் இருந்த பொழுது அவருடைய குருநாதர் வீர சவர்கார் வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் காலடியில் விழுந்து கிடந்து மன்னிப்பு கேட்டார். இந்த நாட்டை காட்டி கொடுத்தவன் தான் வீர சவர்கார். அந்த வீர சவார்காருக்கு இன்றைக்கு டெல்லி பாராளுமன்ற முகப்பில் அவருடைய படத்தை இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு கோட்சேவின் இந்தியாவை சிருஷ்டிப்பதற்கு இதுதான் தக்க நேரம் என்று ஒரு கும்பல் இன்றைக்கு திட்டமிட்டு வேலை செய்கிறது. அந்த கும்பலுக்கு இனிமேல் இந்தியாவில் இடமில்லை என்று தீர்ப்பளிக்க வேண்டிய வரலாற்று கடமை எந்த ஊரில் இருக்கிற வாக்காளர்களை விட ஒட்டப்பிடார வாக்காளர்களுக்கு அதிகம் இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். நமக்கு யார் மீதும் கோபதாபம் இல்லை. உழைத்தால் சோறு, உண்பது நாளி, உடுப்பவை ரெண்டு. நாம் போகும் பொழுது எதையாவது நாம் கொண்டு போக போகிறோமா? இல்லை. பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை, இறக்கும் பொழுது கொடு போவதில்லை. இடையிற் குறித்த இச்செல்வம் எம்பிரான் தந்ததென்று கருதாமல் கொடுக்கறியாதிருக்கும் குலாமருக்கு என் சொல்லுவேன் என்று அழுதான் பட்டினத்தார். இன்றைக்கு இந்தியா ரெண்டு பணக்காரர்களின் கையில் சிக்கி இருக்கிறது. ஒருவனுடைய பெயர் அதானி, இன்னொருவனுடைய பெயர் அம்பானி. அம்பானி வீட்டு கல்யாணம் தாய்மார்களுக்கு சொல்லுகிறேன், ஆயிரம் கோடி ரூபாய் செலவு. இந்த மெனு என்பார்களே, பச்சடி, கிச்சடி, பொரியல், லட்டு, லாடு என்று அந்த மெனு மட்டும் இரண்டாயிரம் மெனுக்கள். இந்தியா முழுவதும் இருந்து சமையல்காரர்கள் அங்கே படையெடுத்தார்கள். ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் ஒரு பணக்காரன் இந்த நாட்டில் கல்யாணம் நடத்துகிறான். என்னுடைய தங்கை மகளுக்கு திருமணம் செய்து வைக்க மூன்று பவுன் தங்கம் வாங்கலாம் என்றால் இன்றைக்கு பவுன் ஐம்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கிறது.
ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு அபூர்வா சேலை, ஒரு பட்டு சேலை மாதிரி தோற்றமளிக்கிற சேலை எடுத்து, ஒரு கூரை புடவை எடுத்து, ஒரு சமூக நல கூடத்தில் ஒரு கல்யாணம் வைக்க வேண்டும் என்றாலும் ஒரு லட்சத்திற்கு மேல் ஆகும் என்றால் அந்த ஒரு லட்சத்திற்கும் உத்தரவாதம் இல்லாதவர்கள் தான் நீங்களும் நானும். இந்த நாட்டில் ஒரு பயல் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கல்யாணம் செய்கிறான். கர்நாடக மாநிலத்தில் ஜனார்த்தன ரெட்டி என்கிறவன் உட்காருவதற்கு தங்க நாற்காலியில் உட்காருகிறான். நான் இன்றைக்கு காலையில் ஒரு நண்பன் வீட்டுக்கு போனேன். என்னை உட்கார சொன்னார்கள். உட்கார்ந்தேன் உட்கார்ந்தேன் கீழே விழுந்துட்டேன். நான் பிளாஸ்டிக் சேர், ரெண்டு சேர் போட்டாதான் நான் உட்கார முடியும். என் ரெண்டு சேர் போடுங்கன்னு நான் சொல்ல முடியாது. நான் ஒரு கெஸ்டா போறேன். தங்க நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறான் ஜனார்த்தன ரெட்டி. அவனுடைய மகள் திருமணத்திற்கான செலவு அறுநூறு கோடி. இதுதான் இன்றைக்கு இந்தியாவில் நடக்கிற சம்பவங்கள். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. நான் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை செல்வதற்கு எனக்கு ஆயிரத்தி அறுபத்தைந்து ரூபாய் இன்றைக்கு வாங்குங்க, ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய் இன்றைக்கு கேட்கிறார். அன்றைக்கு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய் சீனியர் சிட்டிசன் என்ற வகையில் எனக்கு ஒரு சலுகை கிடைத்தது. அந்த சலுகையை ரத்து செய்தார்கள். இன்னைக்கு ஐந்தாண்டு காலம், ஆறாண்டு காலமாக இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து நான் சென்னைக்கு பயணமாகிறேன். எனக்கு வருவாய்க்கான வாசல் வேறு எதுவும் இல்லை. ஏதோ ஒரு செலிபிரிட்டி என்கிற நிலையில் ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க, ஒரு வீட்டை திறந்து வைக்க சென்னைக்கு அழைத்தால் சென்னைக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் நாஞ்சில் சம்பத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. நான் ஆடம்பரமாக செலவழிக்கிறவன் அல்ல, வரவில்லாமல் செலவு செய்வது எனக்கு உடன்பாடும் அல்ல. நான் பெரியாரை வாசித்தவன். ஆனா இன்னைக்கு எங்க கொண்டு விட்டுட்டான்? இந்த நாட்டினுடைய தலைவருக்கு ட்ரெஸ் எவ்வளவு தெரியுமா? பதினொன்றரை லட்சம் ரூபாய் அவன் போடுற ட்ரெஸ். ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சவன் தான் அவனுக்கு ட்ரெஸ் அடிச்சு விட வரும். அந்த இது ஷேப் பண்ணி கொடுப்பான், டிசைனர். அவனுக்கு சம்பளம் அஞ்சு லட்சம் ரூபாய். அவர் பறக்கிற விமானம் எவ்வளவு தெரியுமா? எட்டாயிரம் கோடி.
இந்த நாட்டில கூழுக்கு உப்பில்லாமலும், இந்த நாட்டில் நோய்க்கு மருந்தில்லாமலும், இடம்பெற்று இடம்பெயர்வதற்கு வாய்ப்பில்லாமலும் சபிக்கப்பட்டிருக்கிற மக்கள் கோடி பேர். கொரோனா என்கிற கொள்ளை நோய் இந்த நாட்டில் வந்தது. வந்த காலகட்டத்தில் அண்ணன் ஸ்டாலின் அப்போதுதான் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். மரணம் நம்முடைய வாசலில் வந்து நின்று வாவென்று நம்மை அழைத்தது. அன்றைக்கு ஒரு முதலமைச்சர் இருந்தார், எடப்பாடி பழனிசாமி. ஆக்சிஜன் தட்டுப்பாட்டால் பல பேர் அகால மரணத்தை சந்தித்தார்கள். ஸ்டாலின் முதலமைச்சரானார். தலைமைச் செயலாளர் இறையன்பை கூப்பிட்டார். இந்த கொரோனாவை கட்டுப்படுத்துவதற்கு அறிவியல் ரீதியாக ஏதாவது உபாயம் இருக்கிறதா என்று கேட்டார். இறையன்பு சொன்னார், நூற்றி இருபது ஆண்டு காலம் ராமானுஜர் வாழ்ந்த ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு ஆக்சிஜன் தொழிற்சாலை இருக்கிறது. அங்கே உற்பத்தி செய்யக்கூடிய ஆக்சிஜன் அண்டை மாநிலமான ஆந்திராவிற்கு போகிறது. அதை தமிழ்நாட்டுக்கு தர வேண்டும் என்று கேளுங்கள் என்று இறையன்பு சொன்னார். அண்ணன் ஸ்டாலின் நாடாளும் பிரதமருக்கு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தை ஏற்று ஆந்திராவுக்கு போய்க் கொண்டிருந்த ஆக்சிஜன் தமிழ்நாட்டு மக்களின் சிகிச்சைக்கு கிடைத்தது. ஸ்டாலின் என்ன செய்தார்னு பல பேர் கேட்டுருவான். திருக்கழுக்குன்றம் இடத்தில் ஒன்றிய அரசுக்கு சொந்தமான ஒரு ஆக்சிஜன் தொழிற்சாலை இருக்கிறது. அண்ணன் ஸ்டாலினுக்கு தகவல் கிடைத்தது, அங்க ஆக்சிஜன் உற்பத்தியே நடக்கவில்லை என்று. திடு திப்பென்று ஒரு முதலமைச்சர் அந்த ஆலைக்கு சென்று அதனுடைய நிர்வாகியை சந்தித்து, அவன் ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான், இங்க ஏன் ஆக்சிஜன் உற்பத்தி ஆகவில்லை, உற்பத்தியை செய்வதற்கு முதலமைச்சர் என்ற நிலையில உங்களுக்கு நான் ஏதாவது உதவிடுமான்னு கேட்டார். அவன் ஆடிட்டான், அலறிட்டான். பிறகு அந்த ஆலையில ஆக்சிஜன் உற்பத்தி செய்வதற்கான ஏற்பாடு நடந்தது. ஒரு கொரோனா என்கிற கொள்ளை நோய் பாதித்த காலத்தில் தம்பிக்கு வந்தால் கூட அண்ணன் அவனிடத்தில் பேச தயங்கினான். மனைவிக்கு வந்தால் கூட மணாளன் அவளை நெருங்க தயங்கினான். ஆனால் கோயம்புத்தூர் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்ல கொரோனா பாதித்த நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிற மருத்துவமனைக்கு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் நேரில் சென்றார். அங்க இருக்கிற சீஃப் டாக்டர் கொரோனா நோயாளியை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்கு வாய்ப்பில்லை, நான் அனுமதிக்க முடியாது என்றார். நான் முதலமைச்சர் என்றார். நீங்கள் முதலமைச்சராக இருக்கலாம், உங்களுக்கு அதிகாரம் இருக்கலாம், ஆனால் நான் ஒரு டாக்டர் என்ற நிலையில் உங்களை நான் அனுமதிக்க முடியாது என்று சொன்ன பொழுது, ஏன் நீங்கள் நோயாளியை பார்க்கவில்லை என்று அண்ணன் அண்ணன் டாக்டரிடத்தில் திரும்பி கேட்டார் ஸ்டாலின். அவர் சொன்னார், நான் அதற்கான கவச உடை அணிந்திருக்கிறேன், அதற்காக பிரிவென்ஷன், அதற்கான இன்ஜெக்ஷன் எடுத்திருக்கிறேன், அதற்கான கவசம் மூக்கில் அணிந்திருக்கிறேன், அதற்கான ஊட்டச்சத்து நான் தினசரி உணவாக எடுத்துக் கொள்கிறேன். என்னை அந்த நோய் அண்டாமல் தற்காத்துக் கொள்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து விட்டுத்தான் நோயில் பாதிக்கப்பட்ட ஒருவரை நான் பார்க்கிறேன் என்றார். அண்ணன் ஸ்டாலின் சொன்னார், நானும் அதுபோல இந்த தூத்துக்குடியை ஒரு பூலோக சொர்க்கமாக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார். நீங்கள் மட்டும் இன்னும் ஐந்தாண்டு காலத்திற்கு கனிமொழி எம்பியாக இருந்தால் உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை ஒட்டப்பிடாரத்தில் சொல்லுகிறேன். சென்னையை முந்திவிட்டது தூத்துக்குடி என்கிற வரலாற்று பெருமை உங்களுக்கு வரும். அதற்கான அரையூறுகள் இப்பவுமே தொடங்கிவிட்டன. எனக்கு என்ன ஏக்கம் என்றால், தமிழ்நாட்டில் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் கனிமொழி. அவருக்கு அதிக வாக்குகள் விழுந்த இடம் ஒட்டப்பிடாரம் என்கிற பெயர் உங்களுக்கு வந்து சேர வேண்டும். இன்னைக்கு சம்பந்தம் இல்லாம பேசுறான். இன்னைக்கு சொல்றான் கச்சத்தீவை கருணாநிதி விட்டு கொடுத்துட்டாருன்னு இப்ப சொல்றான். பத்தாண்டு காலம் கச்சத்தீவை மீட்பதற்கு நீ என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னா கேள்வி இல்லை. இந்த தேர்தலுக்கும் கச்சத்தீவுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு புரியல. சலூன் கடையில போய் ஒருத்தன் சர்க்கரை இருக்கான்னு கேட்டான். சம்பந்தம் இல்லாம பேசுறான் பிஜேபி காரன். அண்ணா சொல்லுவார், குற்றாலத்துல சேர்ந்து குழாயடியில குளிச்சது மாதிரி, அம்பாரி வைத்த யானையின் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு பூனை பிடிக்க புறப்பட்டு போறது மாதிரி, நந்தவனத்திற்கு சென்று ஊமத்தம்பு கொண்டு வந்தது மாதிரி, தங்கத்தாம்பாளத்தில் தவிடு கொட்டி வைப்பது மாதிரி, சாமியார் ஆகிவிட்டு மாமியார் வீட்டுக்கு போறது மாதிரி அப்படின்னு அண்ணா அடுக்குவாரே. அது மாதிரி சம்பந்தம் இல்லாம எல்லாம் பைத்தியம் பிடிச்சவனை போல உளர ஆரம்பிச்சிட்டான். இப்ப அண்ணாமலைன்னு ஒரு தேவரட்சகன் வந்திருக்கான். அவன் பாத யாத்திரைன்னு புறப்படுவான். தூத்துக்குடியிலிருந்து முத்தையாபுரம் வரைக்கும் வருவான். அந்த வண்டியில ஏறி படுத்துருவான். இதுக்கு பேரு பாத யாத்திரை. ஆறாயிரம் மைல் நடந்தான் மாவோ. பத்தாயிரம் குடிசைவாசிகளுக்கு கையில ஆயுதம் கொடுத்தான். அவன் சியாங் சேக்கனுடைய சாம்ராஜ்யத்தை சாய்க்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, கஞ்சா போதையில் கவிழ்ந்து கிடந்த சீன மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே நடந்தான். அவன் நடந்து போயிட்டு இருக்குமா அந்த மார்ச் அந்த அணிவகுப்புல அவனுக்கு மகன் செத்துட்டான்னு ஒரு துண்டு சீட்டுல கொடுத்தாங்க. தூக்கி தூர வீசிட்டு நடந்து வாங்கிட்டான். மகன் செத்தான் என்ற செய்தி வந்த பொழுது கூட மனம் கலங்காமல் நடந்தான் மாவோ. இன்னைக்கு அவன் பாத யாத்திரைங்கிற பேர்ல தூத்துக்குடியில இருந்து முத்தையாபுரம் வரைக்கும் நடந்துட்டு ஏசி பஸ்ல ஏறி உட்கார்ந்துடுறான். பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி அவனே காட்டிக்கிறான்.
ஊர் ஊருக்கு போனோம்னா ஒரு கூட்டத்தை அவனே திட்டமிட்டு ஏற்பாடு பண்றான். ஒரு ஊர்ல போனாலும் அவன் கையில ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுக்குறாங்க. ஆட்டுக்குட்டியை கையில வாங்கிட்டு சிவகாமின்னு பேர் சொல்றான். ஆடு கொடுத்தவன் சொல்றான், இது கிடாய், நீங்க சிவகாமின்னு ஏன் பேர் வச்சீங்கன்னு கேக்குறான். இல்ல மூணு குட்டி இதுவும் போடுங்கிறான். ஆட்டுக்கும் கிடாவுக்கு வித்தியாசம் தெரியாத பயிர்களெல்லாம் இந்த நாட்டுல அரசியல் செய்யலாம்னு இந்த நாட்டுல அத்துமீறுகிறான், அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறான். நாங்க குற்றம் செய்தோமா சொல், எங்களை கூண்டிலேற்று, எங்களை குறுக்கு விசாரணை செய். ஆட்சியும் அதிகாரமும் இருக்கிறது என்கிற காரணத்திற்காக அடக்குமுறை சட்டத்தை ஏவி விட்டு திமுகவை தீர்த்து கட்டலாம் என்று நினைத்தால் உங்களுக்கு நல்ல சாவு வராது என்பதை நான் எச்சரிக்க விரும்புகிறேன். நாங்க என்ன செய்தோம்? ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு. நினைச்சு பாருங்க, யாருக்கும் கிடைக்காம இருந்திருக்கலாம். கிடைக்காதவர்கள் மீண்டும் மனு செய்தா தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு கிடைக்கும். எல்லா பெண்களுக்கும் கொடுக்க முடியாது. என் தங்கச்சி கோலிகிராஸ் காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்கா. அவளு ஒன்னே கால் லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற அவளுக்கு கிடைக்குமானா கிடைக்காது. என் பொண்டாட்டி என்கிட்ட கேட்கிறா, எனக்கு கிடைக்காதான்னு. நான் சொன்னேன், என் பொண்டாட்டியா இருக்கிற வரைக்கும் உனக்கு கிடைக்காது. அவ தேர்தல் முடியட்டும், உன்னை விவாகரத்து பண்றதை தவிர எனக்கு வேற வழி இல்லைங்கிறான். ஒரு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வாங்க வேண்டும் என்கிற ஆர்வம் இந்த நாட்டில் பெண்களுக்கு வந்திருக்கிறது. ஒன்ன சொல்றேன் உனக்கு, அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியிலே நேரடியாக பலன் பெற்றவர்கள் மட்டும் ரெண்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் பேர். பதினேழு லட்சம் குழந்தைகளுக்கு காலையில சிற்றுண்டி. மிகப்பெரிய தொழிற்சாலைகள் தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றன. முதலீடுகளை ஈர்ப்பதில் முதல் வரிசையில் இருந்த குஜராத்தை குப்புறத்தள்ளி போட்டுவிட்டு அண்ணன் ஸ்டாலின் நந்தம்பாக்கம் ட்ரேடு சென்டரில் உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி இன்னைக்கு பதிமூணு லட்சம் கோடியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார். நலிவுற்ற உடல் நிலையில் கூட அந்த மாநாடு முடிந்ததற்கு பிறகு மீண்டும் ஸ்பெயின் சென்று முதலீட்டை கொண்டு வருகிறார். இப்படி ஒரு அக்கறை உள்ள முதலமைச்சர், செயலை தவிர வேறு அவருக்கு வேறு எதுவும் தெரியாது. ஆனா இந்த கட்சியை ஆப்புற அப்புறப்படுத்த வேண்டும் என்று சில பேர் இன்னைக்கு சதி செய்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வரப்பெல்லாம் நெல்லு வாயெல்லாம் பல்லு, அவனுக்கு எதையாவது உளறி கொட்டுறார். ஸ்டாலினுக்கு சவால் விடுறார், ஒரே மேடையில விவாதிக்க தயாரான்னு. நான் ஒட்டப்படாரத்துல இருந்து சவால் விடுகிறேன். அவருடைய பொதுவாழ்வுக்கு வயசு ஐம்பது, அடக்குமுறை சட்டத்தை ருசி பார்த்தவர். அவருக்கு சவால் விடாத, நீ ஆண்மகனாக இருந்தால் ஒரே மேடையில் விவாதிப்பதற்கு தயாராக இருந்தால் நாஞ்சில் சம்பத்தினோடு விவாதிக்க தயார். நேரும் நேரமும் நாளும் குறிச்சு சொல்லு. எதுக்கு பேசுற நீ?
நீ இன்னைக்கு பிஜேபியிடம் கள்ள உறவு தான் வச்சிருக்க. இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு மீண்டும் ஒன்னாக போறீங்கன்னு ஊருக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும். பிஜேபி கட்சி கூட உறவு இருந்தா சிறுபான்மை மக்களின் ஓட்டு கிடைக்காதுங்கிறதுக்காக நீ இன்னைக்கு வெளியில வந்திருக்க. இன்னைக்கும் சொல்ற, சிறுபான்மை மக்கள் ஈமானின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், கலிமா ஓதுகிற ஒரு நோன்பு நோக்கிற இஸ்லாமியன் உனக்கு ஓட்டு போடவே மாட்டான். நீ தமிழ்நாட்டை ஆழ குழி தோண்டி புதைத்தவன். இந்த ஸ்டெர்லைட் தூத்துக்குடியில நடந்த அறப்போராட்டத்துல பதினெட்டு பேர் துடிக்க துடிக்க சுட்டுக் கொல்லப்பட்டான். ஒரு கல்லூரி மாணவியினுடைய வாயில துப்பாக்கி வச்சு சுடுறான். இது அன்னைக்கு கேட்கிறாங்க. முதலமைச்சர் எடப்பாடி சொல்றாரு, எனக்கு தெரியாது, நானே தொலைக்காட்சி பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறார். சாத்தான் குளத்துல ஜெயராஜ நாடா அவருடைய புதல்வர் குறித்த நேரத்தை தாண்டி கடை திறந்து வைத்திருக்கிறார்கள் என்று அவர்களை கைது செய்து ஒரு கிளை சிறைச்சாலையில் கொண்டு சென்று நைய புடைத்து அடித்துக் கொண்டார்கள் தகப்பனை மகனை. இதான் உன் ஆட்சி. எங்க ஆட்சியில் அடக்குமுறை இல்லை, ஜனநாயகம் இருக்கிறது. எதை வேணும்னாலும் யார் வேணாலும் பேசலாம். ஆனா ஸ்டாலின் நினைச்சா நாளைக்கு அண்ணாமலையை கைது செய்ய முடியாதா? முடியும். ஏன் கைது செய்யல? அவனை நம்பி ரெண்டு ஆட்டுக்குட்டி இருக்குன்னு தகவல். ஆட்டுக்குட்டிக்கு பாலா போயிடக்கூடாதுன்னு அந்த பையல கைது செய்யாம நாங்க வச்சிருக்கோம். அதனால இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். பிஜேபி என்கிற அந்த ஹிட்லரின் சாம்ராஜ்யத்திற்கு முடிவு கட்டுகிற தேர்தல். ஜனநாயகத்துல இறுதி எஜமானர்கள் நீங்க தான். தீர்மானிக்கிற பெண்களில் ஒருவராக அவர் விஸ்வரூபம் எடுப்பார் என்கிற உத்தரவாதத்தை உங்களுக்கு தருகிறேன். ஆகவே உங்கள் வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் தாருங்கள். உரிமையோடு கேட்கிறேன், உடைந்து சிதறிய நெஞ்சத்தோடு கேட்கிறேன், உருக்குலைந்த உள்ளத்தோடு கேட்கிறேன், கணக்கற்ற கவலையோடு கேட்கிறேன், உங்கள் காலில் மாலையாக விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், மடிப்பிச்சை கேட்கிறேன், மன்றாடி கேட்கிறேன். ஒட்டப்பிடாரம் மண்ணில் நாஞ்சில் சம்பத் ஒரு யாசகம் கேட்பவனாக உங்களிடத்தில் இருகையேந்தி யாசகம் கேட்கிறேன். வாக்களியுங்கள் கனிமொழிக்கு, வாய்ப்பளியுங்கள் இந்தியா கூட்டணிக்கு என்று கேட்டு இன்னும் ஒரு ஊரில் பேச வேண்டியது இருக்கிற காரணத்தினால் விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். வெற்றி விழாவில் சந்திக்கிறேன். விடிய விடிய பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.